தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
நீலகிரி மாவட்டத்தில் இன்றும் நாளையும் மிக அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடப்பட்டுள்ளது. இதனால் நேற்று காலை முதலே நீலகிரியில் பலத்த காற்றுடன் மழை பெய்து வருகிறது. காற்றின் வேகத்துக்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் பல இடங்களில் மரங்கள் முறிந்து விழுகின்றன. கேரளாவின் கள்ளிக்கோட்டையிலிருந்து 14 பேர் ஊட்டிக்கு சுற்றுலா வந்திருந்தனர். இவர்கள் ஊட்டி கூடலூர் சாலையில் உள்ள அதிக மரங்களை கொண்ட இடமான ட்ரீ பார்க் பகுதியில் சுற்றி பார்த்துக் கொண்டிருந்தனர். அப்போது பிரசித் ரேகா தம்பதியின் 15 வயது மகன் ஆதிதேவ் தலையில் திடீரென மரம் முறிந்து விழுந்தது. படுகாயமடைந்த சிறுவன் அதே இடத்தில் பரிதாபமாக இறந்தான். அங்கு வந்த போலீசார் மற்றும் வனத்துறையினர் உடலை மீட்டு ஊட்டி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரிக்கின்றனர்.